ஜெயிச்ச இந்திரா காந்தி அம்மாவால அந்த பத அந்த எம்பி போஸ்ட அனுபவிக்க முடிஞ்சதா? பாராளுமன்றத்துல அவங்கள எம்பி ஆக்கவே எம்பியா உள்ள விடவே கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானத்துல அரசு அதிகாரிகளை அவர்கள் செயல்பட விடாமல், பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள் அப்படின்ற ஒரு புகார் வந்திருக்கு. இப்படின்ன உடனே இவ்வளவுக்கும் அவங்க வீரேந்திர பட்டியல எதிர்த்து நின்று எழுபதாயிரம் வாக்குகள் அதிகம் வாங்கி ஜெயிச்சிருக்காங்க சிக்மகளூர்ல. இருந்தாலும் அப்ப இருந்த அந்த ஜனதா கட்சி வந்து இந்திரா காந்தியை உள்ளவே விடக்கூடாது, இந்திய அரசியல். MGR TV யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நம்ம போன எபிசோட்ல இந்திரா காந்தி அம்மா வந்து சிக்மகளூர்ல நின்னாங்க. அவங்களுக்கு அதிமுக சார்பா உம் முசிறிப்புத்தன்லாம் போய் எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணாரு. அவங்களுக்கு வந்து முசிறிப்புத்தனை வந்து டெல்லிக்கு அழைச்சு அவங்க ஒரு வாரம் தங்க வச்சு கெஸ்டா வச்சு அதுக்கு பிறகு ஒரு ரோலக்ஸ் வாட்ச் எல்லாம் கொடுத்து விட்டாங்கன்னு படிச்சோம். சரி, இப்போ ஜெயிச்ச இந்திரா காந்தி அம்மாவால அந்த பத அந்த எம்பி போஸ்ட அனுபவிக்க முடிஞ்சதா? அத வந்து அவங்களால செயல்பட முடிஞ்சதா அப்படின்னா இல்லை. என்னாச்சு, அஹ் அங்க வந்து பாராளுமன்றத்துல அவங்கள எம்பி ஆக்கவே எம்பியா உள்ள விடவே கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானத்துல ஜனதா கட்சி என்ன பண்ணுச்சு, அவங்க மேல வந்து ஒரு புகார், பாராளுமன்ற உரிமை குழுவுல ஒரு புகார் கொடுத்திருக்காங்க, அதன்படி நாங்க விசாரணை பண்றோம் அப்படின்னு சொல்லி, அது என்ன புகார்னா, அரசு அதிகாரிகளை அவர்கள் செயல்பட விடாமல் பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள் அப்படின்ற ஒரு புகார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி, இந்த புகாரின்படி இவங்க குற்றவாளின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிகிற வரைக்கும் அவங்க வரக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது அவங்கள ஜெயில போடணும். இப்படின்ன உடனே இவ்வளவுக்கும் அவங்க வீரேந்திர பட்டியல எதிர்த்து நின்று எழுபதாயிரம் வாக்குகள் அதிகம் வாங்கி ஜெயிச்சிருக்காங்க சிக்மகளூர்ல, நல்ல வெற்றி. அவங்கள ஜெயில கொண்டு போய் போடணும்ட்டு திகார் ஜெயில போட்டாங்க. அப்புறம் அந்த அம்மா எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு ஒன் வீக்ல வெளியே வந்துட்டாங்கன்னு வைங்க. இருந்தாலும் அப்ப இருந்த அந்த ஜனதா கட்சி வந்து இந்திரா காந்தியை உள்ளவே விடக்கூடாது, இந்திய அரசியலுக்குள்ளே விடக்கூடாது. இப்ப எப்படி பிஜேபி வந்து சோனியா காந்தி ராகுல் காந்தி மேல வந்து நேஷனல் ஹெரால்டு வழக்கு அது இதுன்னு போட்டு அவங்கள உள்ளேயே வர விடாம பண்ணணும், ஆஹ் இந்திய அரசியலை விட்டே துரத்தணும்னு ட்ரை பண்றாங்களோ அதே மாதிரி அப்பவும் செய்தாங்க.
அப்போ எம்ஜிஆர் திமுகவினர் வந்து இங்க என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். இங்க வந்து திமுக காரங்க நல்லா கொண்டாடுறாங்க, எங்களையெல்லாம் போட்டு அடிச்சிங்கல்ல, மிசான் போட்டு எங்களை எப்படி கைது பண்ணி போலீஸ் டார்ச்சர் எல்லாம் நடந்தது, எங்க ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணீங்க, உங்களுக்கு நல்லா வேணும் வேணும்ன்ட்டு இங்க எல்லாம் பயங்கர மகிழ்ச்சி திமுக காரங்களுக்கு. ஆனா எம்ஜிஆர் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். என்ன சொல்றாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அவங்கள வந்து அந்த எம்பி போஸ்ட்ல இருந்து இது பண்றதுக்கு மக்களுக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கே தவிர நம்ம வந்து அதை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அந்த உரிமை குழுவின் பரிந்துரையின் பேரில் அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறார். பொதுவா அவர் ரொம்ப மத்திய அரசோட முரண்படுவது கிடையாது. ஆனா சில முக்கியமான இடங்கள்ல வந்து தன்னுடைய கருத்தை தெரிவிக்க அஞ்சுவதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்க என்ன ஆகுது தமிழ்நாட்டுல அப்படின்னு பார்ப்போம். இவர் வந்த உடனே மக்களுக்கு எவ்வளவு உற்சாகம் இருந்துச்சோ அதே மாதிரி திரையுலகினருக்கும் ரொம்ப உற்சாகம். ஆகா, நம்ம சைட்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டாரு, முதலமைச்சர் ஆயிட்டாரு, நம்பவே முடியல. எல்லாருக்கும் ஒரு மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் ரொம்ப உற்சாகத்துல இருக்கிறாங்க. அப்போ இந்த கமல், ரஜினி எல்லாம் வந்துட்டு இருந்த நேரம் அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கதவு திறந்து விடப்பட்டது. எம்ஜிஆர் இடம் காலியான உடனே சிவாஜி படங்களும், சிவாஜியும் கொஞ்சம் வயசானவரா நடிக்க வைக்க அப்படியே அவர் படங்களும் ஒண்ணும் அதுக்கு பிறகெல்லாம் பெரிய வெற்றியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஹிந்தி படத்தை பார்த்து சிவகாமியின் சபதம், உத்தமன் அப்படியெல்லாம் எடுத்தாங்க. ஆனாலும் வந்து பெரிய அளவுக்கு சொல்ல முடியாது. ஒரு பத்து வருஷம் இருந்தார் அவரும் ஃபீல்டுல என்னமோ தத்தக்கா புத்தக்கான்னு இருந்து பிரபுவை கொண்டு வந்து அப்படியெல்லாம் இருந்தாங்க. பட் அந்த எம்ஜிஆருக்கு போட்டியா சிவாஜி படம் ரிலீஸ் ஆகுறது அந்த மாதிரி போட்டியெல்லாம் இல்லை இல்ல. அதனால அவருக்கு போட்டி இல்லைன்னும் போதே ஒரு மாதிரி அது ஒரு உற்சாகம் குறைந்து போயிடும். அப்புறம் நான் அந்த நாகேஷ் அவங்க எல்லாம் கூட பின்னாடி குணச்சித்திர நடிகர் ஆயிட்டாங்க சிவாஜி படங்கள்ல எல்லாம். ஒய்ஜி மகேந்திரா தான் இந்த காமெடி வேஷம்லாம் பண்ணாரு. ஏதோ அவங்க வண்டி ஓடுச்சுன்னு வைங்க. ஆனா இப்ப டாப் ஸ்டார் யாருன்னா கமல், ரஜினி. ரஜினிக்கு பயங்கரமான வரவேற்பு, சப்போர்ட், நல்ல ஆஹ் படங்கள் ஓடுது, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் புது புது டைரக்டர்ஸ், இந்த பாரதி ராஜா வந்திருந்த சமயம், அதனாலதான் அலைகள் ஓய்வதில்லை எல்லாம் தமிழக அரசினுடைய வரி விலக்கு பெற்ற படம் இல்லையா ஆஹ் அது. அப்புறம் அந்த ஏவிஎம் புது பெண், அதுக்கெல்லாம் கூட்டமே இல்லை. அப்புறம் வரி விலக்கு கொடுத்த உடனே கூட்டம் ஜே ஜேன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் எம்ஜிஆர் முதலமைச்சரா இருந்தனால திரையுலகினருக்கு கிடைத்த சில சலுகைகள், அது நம்ம அப்பப்ப பாத்துக்கலாம். இப்போ இந்த பாரதி ராஜா வந்தது, பாலு மகேந்திரா, அப்புறம் மகேந்திரன், முள்ளுமலர் மகேந்திரன், இந்த மாதிரி எல்லாம் புது புது டைரக்டர்ஸ் அப்படி புது ரச்ச ரத்தம் பாய்ச்சப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறைய நியூ கமர்ஸ்.
அந்த இதே மாறுது. எது அந்த சீன் என்ன அது மாறுதுன்னா, இது வரைக்கும் ஒரு தப்பே பண்ணாத ஒரு நல்ல ஹீரோ, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவன் அப்படின்ற அந்த இது மாறி பொல்லாதவன், கெட்டவன், திருடன், பில்லா ரங்கா அவங்க எல்லாம் வந்து கெட்டவங்க, அவங்க பேர்ல எல்லாம் இங்க வந்து படம் எடுக்கிறது. அதாவது கெட்டவன் வாழ்வான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. நல்லவனா இருக்கணும்னு அவசியம் இல்லப்பா, என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் பிழைக்கலாம், திருடலாம், பொய் சொல்லலாம், அந்த என்னது போதை பொருள் யூஸ் பண்ணலாம், குடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது மாறுது. ஏன்னா இப்ப சினிமாவுல என்ன காட்டுறாங்களோ மக்கள் வந்து அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதுதான் உலகம், அதுதான் சமுதாயம்னு நம்புவாங்க. நல்லவனா இருக்கணும் அப்படின்ற எண்ண எண்ணங்கள் மறைந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குற மாதிரி படங்கள்லாம் வருது. அது அந்த அப்போ இருந்த அந்த இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருந்தாங்க. எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி வந்து ராமாயணம் மகாபாரதம் மாதிரி, மகாபாரதம் மாதிரி கூட இல்ல, அதுல கண்ணனுடைய மாய லீலைகள் தான் எல்லா வெற்றிக்கும் காரணமா இருக்கும். இப்ப ராமாயணத்துல எல்லாம் வந்து ராமன் வந்து ரொம்ப அப்பாவியாவும் காட்டுவாங்க, ரொம்ப நல்லவனாவும் காட்டுவாங்க. இப்படி படங்களே எப்படி வந்துகிட்டு இருக்குது? நம்ம வந்து வேற மாதிரி படங்கள், அந்த தீம், அந்த புரோட்டகானிஸ்ட், அந்த கதாநாயகனுடைய பண்புகளையே மாத்தணும். ஒரு சாமானியனை வந்து ப ஹீரோவாக்கணும், சாமானியன் அப்படி வச்சுக்கிடுவோம், சாமானியனை ஒரு ஹீரோவா காட்டணும். ஹீரோ வந்து அப்படி ஒயிட்டா மேக்கப் போட்டு அப்படி வெள்ளையா இருக்கக்கூடாது, சாதாரணமா இருக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த மயிலு படம் எல்லாம் வந்துருச்சு இல்லையா? அப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய, அப்புறம் இந்த ஸ்டூடியோவை விட்டு வெளியே போய் அவுட்டோர்ல எடுக்கிறது, இந்த சினிமா நடிகர்கள்னா பார்க்க முடியாதவங்க அவங்கள பார்க்கறதே ஒரு பெரிய பாக்கியம்ன்ற மாதிரி எல்லாம் இல்லாம சும்மா எல்லா இடத்துலயும் அவங்கள பார்க்கலாம், ஷூட்டிங் நடக்கிற இடத்துல எல்லாரும் சுத்தி நின்று வேடிக்கை பார்க்கலாம் அவங்க நடிக்கிறத. இந்த மாதிரி அந்த மாயைகள் அதெல்லாம் உடைக்கப்பட்டு அப்படியே அந்த பிம்பம்லாம் சிதறுது. சிதறி சினிமா நடிகன்னா ஒரு சாதாரண ஆள், உன்னை போல என்ன போல அப்படின்ற மாதிரி ஒரு இது வருது. எம்ஜிஆர் வந்து இதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆனா எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் ரொம்ப மோசமா இல்ல, ஓரளவு சிறப்பா இருந்துச்சு. அப்புறம்லாம் வந்து அந்த அதுக்கடுத்து கலைஞர் பீரியட் அஞ்சு வருஷம் வந்தது. அப்புறம் ஜெயலலிதா பீரியட் வர வரும்போதெல்லாம் ஜெயலலிதாலாம் சினிமா பக்கமே திரும்பியே பார்க்கல. அவங்க தன்னை ஒரு சினிமா உலகத்தை சேர்ந்தவர்னு காட்டிக்கவே விரும்பல, எப்படியோ போங்க அப்படின்ட்டாங்க. ஆனா எம்ஜிஆர் மட்டும் ஒரு வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்தாரு. நான் பண்ற மாதிரியே பண்ணாதீங்க, எனக்கும் மேல எனக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க ஃபைட் பண்றதுல. எம்ஜிஆர்லாம் சும்மா டூப் போடுவாரு அப்படின்றத நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்றதுக்காக நீங்க ரியலா நடிக்கிறேன்ட்டு உங்க காலை கையை உடைச்சுக்கிடாதீங்க. அப்படித்தானே அவரு அந்த இந்த படத்து ஹீரோவுக்கு அமைஞ்சு போச்சு.
பாரதி ராஜா படம் எடுத்தாரு என்னுயிர் கண்ணம்மாவா, அந்த ஹீரோ அந்த பையன் ஒரு கொஞ்சம் தான், ஒரு இருபது அடியில இருந்து கீழே விழுந்தவனுக்கு இடுப்புக்கு கீழே செயல்பட முடியாம போச்சு. இன்றைக்கு வரைக்கும் அவனுடைய நிலைமை அதுதான். அப்படினால அப்ப சொல்றாரு, இந்த செட்டுக்குள்ள இருக்கிறவங்க கை தட்டுறது முக்கியம் இல்ல, ஆடியன்ஸ் உனக்கு அங்க தியேட்டர்ல இருக்காங்க, நீ இவங்களை வந்து ஆஹ் பிரமிப்பூட்டணுன்றதுக்காக நீங்களே ரிஸ்கான ஷாட்லாம் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா இள ரத்தம் தானே, அது எவ்வளவு கேட்கும், அவங்க கொஞ்சம் அவர் அப்படித்தான் சொல்லுவாரு அப்படின்ட்டு என்னென்னவோ செய்தாங்க. ஆனா எப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க கமல் ரஜினிலாம், அறுபது வயசுக்கு பிறகு புரிஞ்சுக்கிட்டாங்க. நாங்க டோப்பா வைக்க மாட்டோம், ஆஹ் மக்கள் ஏத்துக்கலன்னா நாங்க வெளியே போயிருவோம் அப்படி இப்படிலாம் சொன்னவங்க அப்புறம் டோப்பா எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக அதெல்லாம் பின்னாடி வரும்போதுதான் அந்த அனுபவஸ்தருடைய மொழிகள் தெரியுது. இப்போ எம்ஜிஆர் வந்து ஆஹ் திரையுலகத்துக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு, திரையுலகினர் எப்படி எம்ஜிஆரால நன்மை பெற்றாங்கன்றதை சொல்லிட்டு அப்புறம் நம்ம மத்ததுக்கு போவோம். எம்ஜிஆர் என்ன பண்றாரு, அப்பெல்லாம் நல்ல படங்கள் போட தியேட்டர் கிடைக்காது, தியேட்டர் கம்மி படங்கள் ஜாஸ்தி. இப்ப வந்து தியேட்டர் காத்தாடுது, படம் இருந்தாலும் தியேட்டர் இருந்தாலும் தியேட்டரெல்லாம் வந்து இடிச்சு காம்ப்ளெக்ஸும் கல்யாண மண்டபமும் கட்டிட்டாங்க, இப்ப ஆள் வரல இல்ல. அப்ப வந்து நல்ல கூட்டம் வரும், என்ன ஆகுது, தியேட்டர் கிடைக்காது நல்ல. அப்ப எம்ஜிஆர் என்ன சொல்றாரு, இந்த பிறமொழி படங்கள் சில தியேட்டர்லாம் வந்து only English films, only Hindi films இப்படி எல்லாம் இருக்கும். அந்த மொழியே வச்சுக்காத, எல்லா தியேட்டர்லையும் கண்டிப்பா மூணு மாசம் பன்னிரெண்டு வாரம் தமிழ் படம் போடணும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொண்டு வந்தார். அப்புறம் அந்த வரி விதிப்பு, காம்பவுண்ட் வரின்னு அதுல ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்தார். அப்போ தியேட்டர் ஓனர்ஸ், விநியோகஸ்தர், தயாரிப்பாளர் மூன்று பேருமே லாபம் அடைகிற மாதிரி இருக்கு. இப்ப எல்லாம் அப்படி கிடையாது. இப்ப எல்லாம் ஒரே சட்டடியா அடிச்சிடுறாங்க, தயாரிப்பாளர்லாம் நஷ்டப்பட்டு போறாங்க. அப்படி கிடையாது. அப்ப அவர் அதுக்குள்ளேயே இருந்தனால அவர் எல்லாரும் நன்மை பெறணும், எல்லாருக்கும் லாபம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனையில செய்தார். இந்த மாதிரி அப்புறம் நல்ல படங்களுக்கு அரசு மானியம் வரி விலக்கு கொடுத்து, இவர் படங்கள் தான் அதிக வரி செலுத்திய படங்கள். இவர் வந்து வரி விலக்கு வாங்கி அப்படி வந்து கவர்மெண்ட் காசை வந்து கொள்ளையடிச்சது கிடையாது. படம் எடுக்கும் போது, அதாவது கொள்ளையடிச்சதுன்னா கவர்மெண்ட் காசை வந்து வாங்கி அனுபவிச்சவர் கிடையாது, இவர் கொடுத்து மகிழ்ந்தவர். அந்த மாதிரி இவர் வந்து நிறைய அதிக வரி செலுத்தியது இவர் தான். சட்டமன்றத்திலேயே அதை வந்து நிதி மந்திரி நெடுஞ்செழியனே சொல்லியிருக்காரு, அது சட்டமன்ற குறிப்பிலேயே இருக்கு அறுபத்தெட்டுல. அந்த மாதிரி அதிக வரி செலுத்திய இவர் ஏழை தயாரிப்பாளர்கள் அல்லது நல்ல படங்கள் அப்படின்னு வரும்போது அதுக்கு வரி விலக்கும் கொடுக்குறாரு. வரி விலக்கு கொடுத்தா அப்ப எல்லாரும் வந்து பார்க்கலாம். நாற்பது காசு டிக்கெட், எழுபது காசு டிக்கெட்ன்றது நாற்பது காசுன்னு வரும்போது எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்ப்பாங்க. அப்ப அந்த கருத்துக்கள் அவங்க மனசுல பதியும். இந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து இவங்களுக்கெல்லாம் நல்லா இது பண்ணி.
இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, ஆஹ் ஒரு பெரிய டாபிக். அது என்னதுன்னா, ஆஹ் இவர் வந்து ஒரு படம் நடிக்க போறேன்றார். ஏப்ரல் மாசம் இந்த எழுவத்தெட்டு பிறந்த உடனே மார்ச் மாசத்திலேயே ஆரம்பிச்சிடுறாரு. வாலியை கூப்பிட்டு, வாலி தானே அதுக்கு முன்னாடி கலைஞருக்கு பாட்டு எழுதுனது, மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோன்னு மூக்காபுரத்துக்கு பாட்டு எழுதுனது. அப்புறம் வந்து அந்த அங்க அவருக்கு எழுதின பாட்டுல வந்து எம்ஜிஆரை வந்து ஜிகினா பூ அப்படின்னு குறிப்பிடுற மாதிரி, காகித பூன்னு குறிப்பிடுற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆஹ் அவர் நினைக்கல கருணாநிதி தோப்பார் எம்ஜிஆர் ஜெயிப்பாருன்னு. ஆனா எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டார். இப்ப எம்ஜிஆர் அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட போய் ஒரு கதை வாங்கிட்டு வாங்கன்றார், நான் படத்துல நடிக்க போறேன்றாரு. சரின்னு மாருதி ராவும் இன்னொருத்தரும் போய் ஏவிஎம் போய் அவர்கிட்ட பேசி உங்ககிட்ட கதை கேட்டார். கதையா ஏங்கிட்டே என்னால் நம்பவே முடியலையே. இல்ல உங்க கதையில தான் நடிப்பேன்னு சொல்லிட்டாரு, உங்ககிட்ட கதை வாங்கிட்டு வர சொன்னாரு, நீங்க கதையை ரெடி பண்ணுங்க. தலைவர் வந்து அப்ப தலைவர்னு டெலக்ஸ் அனுப்புனாலே எம்ஜிஆருக்கு போயிருவாங்க, ஃபேக்ஸ் அதெல்லாமே. ஆஹ் தலைவர் வந்து மதுரை போறாரு, அப்ப நீங்க கூடவே பிளைட்ல போகும்போது அவர்கிட்ட கதையை சொல்லிருங்க அப்படின்னு. வாலிக்கு நம்பவே முடியல. பிப்ரவரியில நடக்குது இந்த விஷயங்கள்லாம், பிப்ரவரி எழுபத்தெட்டு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு போறாங்க. மார்ச் மாசம் என்ன பண்றாரு எம்ஜிஆர், வாலியை விட்டுட்டு, வாலி தான் ஸ்டோரி ரைட்டர் ஆயிட்டாரு இப்ப, வாலியை விட்டுட்டு கண்ணதாசனை தேடுறாரு. கண்ணதாசனுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருந்தாலும் அவரை வர சொல்லுங்க. அப்போ லேண்ட்லைன் தானே. கண்ணதாசன் வந்து அவர் மகனுக்கு பொண்ணு பாக்குறதுக்காக காரைக்குடி பக்கம் செட்டிநாட்டுக்கு வந்திருக்காரு. அப்புறம் எப்படியோ அங்கங்க சொந்தக்காரங்களுக்கு சொல்லி சொல்லி உங்களை பாக்கணுன்றாரு சிஎம். வந்துடுறாரு. வந்த உடனே நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க மறுக்கவே கூடாது, சரின்னு மட்டும்தான் சொல்லணும், சம்மதம்னு சொல்லணும் அப்படின்றாரு எம்ஜிஆர். இவர் வந்து அதுக்கு முன்னாடி அரங்கமும் அந்தரங்கமும் அப்படி இப்படின்னு எம்ஜிஆரை பற்றி தாறுமாறா எழுதியிருந்தார். அந்த எம்ஜிஆர் குண்டு சுட்ட சமயத்துல அப்ப எல்லாம் வந்து இவரை இட்டு தயாரிப்பாளர்கள் தலையில துணியை துண்டா போட்டுக்கிட்டு போயிட்டாங்க, நஷ்டப்பட்டு போயிட்டாங்க, அப்படி இப்படின்னு என்னென்ன அவர் மனசுக்கு தோணுனதெல்லாம் எழுதுவார். அவர் கவிஞர் தானே, அவர்கிட்ட ஒளிவு மறைவு கிடையாது. அவர் மனசுக்கு நியாயமாகப்பட்டது எதுவோ அது சரியோ தவறோ அவர் எழுதிடுவார், அவ்வளவுதான். வெள்ளந்தியான மனுஷன், அது உள்ளுக்குள்ள ஒரு சூதுவாது நிரம்பியவர் கிடையாது, வெள்ளந்தியான மனுஷன். ஆனா வந்து எழுதுறதுல ஏகமா எழுதிடுவாரு. அது எம்ஜிஆருக்கு தெரியும். இவர் வந்து அஹ் அவர் மனசுக்கு உண்மையா இருக்கிறார், அந்த அளவுக்கு மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவரு, ஏமாத்துறவரோ இந்த டபுள் கேம் விளையாடுறவர் கிடையாதுன்றது தெரியும். இவரை கூப்பிட்டு நீங்க சம்மதம்னு தான் சொல்லணும் அப்படின்னு. இவர் சிரிச்சுக்கிட்டே, இவரை வந்து எப்படின்னா எம்ஜிஆர் வந்து கவிஞரை மட்டும்தான் கவிஞர்னு கூப்பிடுவார், கண்ணதாசனை மட்டும்தான் கவிஞர்னு ரெஃபர் பண்ணுவார், மத்தவங்க யாரையும் கவிஞர்னு ரெஃபர் பண்ண மாட்டார்.
அது மாதிரி இவரும் எம்ஜிஆர் வந்து சாமின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு இடையில ரொம்ப மரியாதை அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆஹ் ஒரு தடவை சொல்றாரு கவிஞர், என்னுடைய இந்த படத்தினுடைய வசனங்கள்ல ஒரு லைனை கூட எம்ஜிஆர் வந்து அடிச்சு திருத்தல அப்படின்றாரு. அப்ப இவர் எழுதுறது அதுக்கு முன்னாடி எல்லாம் திருத்திருக்காரு. அப்படி இருக்க போய் தானே அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு, இந்த படத்துக்கு நான் எழுதுனதுன்னு. அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் திருத்தி இருக்காரு. அப்ப அதுக்கு பிறகு இவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கும்போது இவர் பெர்ஃபெக்டா செய்வாருன்ற நம்பிக்கை இருந்திருக்குது. அதே மாதிரி கண்ணதாசன் செய்வார். அப்போ சொல்றாரு எம்ஜிஆர், கண்ணதாசன் மேல இருக்க மிகுந்த அபிமானத்துல உங்களை அரசவை கவிஞராக நியமிக்கிறேன் அப்படிங்கிறார். அஹ் எவ்வளவு நாளைக்குன்னு கேட்கிறார் கண்ணதாசன். கேட்கணும்ல, எவ்வளவு நாளைக்கு, ஒருவேளை ஒன் இயர் போஸ்டோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரும், இல்ல ஃபைவ் இயர்ஸா என்ன எது எதுன்னு தெரிஞ்சுக்கிடணும்ல, என்ன எதுன்னு விவரம். ஆயுள் உள்ளவர். இவருக்கு பகீர்னு, ஆயுள் உள்ளவர் யார், நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க தான் அரசவை கவிஞர். அவர் சொன்னது அப்படியே பளிச்சிச்சு பாருங்க. கடைசி வரைக்கும் கண்ணதாசன் அரசவை கவிஞரா இருந்து அரசு மரியாதையோட தான் அடக்கம் செய்யும். அப்படி அவருக்கு வேண்டிய அவர் ஒரு ஆறு மாசமா என்னமோ அமெரிக்காவுல வச்சிருந்தாங்க. ஜூன் ஜூலைல போயிட்டு அப்புறம் அக்டோபர் நவம்பருக்கு பிறகுதான் அவர் ரொம்ப உடல்நிலை மோசம். அவ்வளவு நாள் அவரோட ரெண்டு மூணு பேர், அவருடைய மனைவி, மகன், மகள் அந்த மாதிரி எல்லாம் கூட இருந்து ஒரு டீமே இருந்து அவரை பாத்துக்கிறதுக்கு, அவர் போட்ட பாடல்கள்லாம் அவருக்கு போட்டு கேட்டு அதனால அவருக்கு கொஞ்சம் மூளை கோமாவில இருந்தார், ஆஹ் ஒரு இது ஏற்படலாம் அப்படின்லாம் எம்ஜிஆர் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்தாரு. அப்படி ஆஹ் கவிஞர் மேல இருந்த தன்னுடைய அபிமானத்தை அவர் வெளிப்படுத்தினாரு. அப்போ உரிமை குரல் வரைக்கும் கூட அவர்கிட்ட பாட்டு எழுதலாமா வேண்டாமான்னு ஸ்ரீதர்லாம் ரொம்ப யோசித்து தானே அவர்கிட்ட கேட்டாரு. புலமை பித்தனை கொண்டு வந்துட்டாரு, முத்துலிங்கம் வந்துட்டாரு, நா காமராசன் வந்துட்டாரு. அருமையான இலக்கியத்தரம் வாய்ந்த பாடல்கள்லாம் அவர் படத்துல பின்னாடி வந்த எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஏழு படங்கள் வந்த இந்த காதல் பாடல்கள் எல்லாமே அப்படி ஒரு இலக்கிய தரம் வாய்ந்த பாடல்கள். ஏன்னா எழுதினவங்க எல்லாரும் சிறந்த புலவர்கள், புலவர் பட்டம் பெற்றவர்கள். அப்படி நல்லா இருந்துச்சு அந்த பாட்டெல்லாம். கண்ணதாசனுக்கு அந்த மரியாதையை மார்ச் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி செய்துட்டார். அதுக்கடுத்து ஏப்ரல்ல பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, நான் சினிமாவுல நடிக்கணும், ஏன்னா மேற்கு வங்க முதல்வர் பி சி ராய் எல்லாம் மருத்துவம் பாக்குறாரு, இப்ப நான் சினிமாவுல நடிச்சாங்க. மொரார்ஜி தேசாய் இப்ப யோசிக்கிறார், இது யார் யாது சினிமாவுல நடிக்கணும்ன்றாரு, இவர் யாரு, ஏதோ சினிமாக்காரு, அந்த தமிழ்நாட்டுல நிறைய பேர் சினிமாவில இருக்கிறவங்க அரசியல் இருக்காங்கன்னு சொல்லுவாங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இல்லைங்க இவர் வந்து ரொம்ப தனி மனித கட்டுப்பாடுகள் உடையவர், வயசானவர் தான், ஆனா தனி மனித கட்டுப்பாடுகள் உடையவர், பீடி சிகரெட் குடிக்க மாட்டாரு, அந்த மது அருந்த மாட்டாரு, வேற கெட்ட பழக்கங்கள் எதுவும் கிடையாது, டீ காப்பி குடிக்க மாட்டாரு, உடல் பயிற்சி செய்யறவர், அதனாலதான் உடம்ப கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு, நல்ல ஆரோக்கியத்தின் சின்னம், ஐகான் ஆஃப் ஹெல்த் அப்படின்லாம் சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு வியந்து போய், அப்ப மொரார்ஜி தேசாய் இவரை எம்ஜிஆரை பற்றி கேள்விப்பட்டுட்டு சரி, அப்ப அவர் நடிக்கிறதுனா நடிக்கட்டும், இதுக்கு பிரதமர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்ல, அவர் நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆஹ் இப்போ எம்ஜிஆருக்கு பெர்மிஷன் கிடைச்சிருச்சு. இங்க வந்து இவர் சினிமாவுல நடிக்க பெர்மிஷன் கேட்கிறாருன்னு உடனே கலைஞர் மத்தவங்க எல்லாரும் திமுக காரங்களாம் சிரிக்கிறாங்க, கேலி பண்றாங்க. ஆஹ் பாடின வாயும் ஆடின காலம் சும்மா இருக்குமா, அது ஆட்டம் போடத்தானே சொல்லும். அவர் எப்படி, அவருக்கு என்ன தெரியும் அரசியல், அவருக்கு அரசியல் போர் அடிச்சு போச்சு, அவர் திரும்ப ஹீரோயின்ஸோட போய் டூயட் பாட போறாரு அப்படி எப்படி. இவ்வளவுக்கும் படத்துக்கு பேர் என்னன்னா உன்னை விட மாட்டேன். ஏன்னா முதலமைச்சர் ஆயிட்டேன்றதுக்காக உன்னை விட்டுருவேன்னு நினைக்காத, உன்னை கடைசி வச்சுக்கும் வரைக்கும் வச்சு துவைச்சு துவைச்சு தொங்க விடுவேன்ற மாதிரி இவருடைய அந்த தலைப்பு. என்னடா அதுன்ட்டு பெர்மிஷன் கிடைக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, இதுக்கு எதுக்கு என்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், அவரு பார்த்து முடிவு பண்ணட்டும், எல்லாம் அவருடைய டெசிஷன் தான் மொரார்ஜி சொல்லிட்டார். இப்ப எம்ஜிஆர்னு சொல்லிட்டாரு, நான் காலையில எல்லாம் மீட்டிங் அட்டன் பண்ணுவேன், என் நைட்டு நான் ஷூட்டிங் வச்சுக்கிருவேன் அப்படின்னு, காலையில மீட்டிங் இரவில் ஷூட்டிங் எல்லாம் சொல்லி தினத்தந்தியில எல்லாம் பெரிய பெரிய விளம்பரம் வந்துருச்சு. ஏப்ரல் பதினாலாம் தேதி பிரசாத் ஸ்டுடியோவுல பாடல் பதிவோட ஷூட்டிங் ஆரம்பிக்குது, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு கவர்னர் வேற கூப்பிட்டுட்டாங்க. கவர்னர் வந்து தலைமை, அவர் வந்து கலந்துக்கிறாரு. அஹ் இளையராஜா மியூசிக். இப்ப எம் எஸ் விஸ்வநாதனை விட்டாச்சு, இளையராஜா தானே இப்ப ட்ரெண்டு. கமல் சிவ யாருக்கு ரஜினிக்கெல்லாம் அவர் தானே மியூசிக் போட்டிருக்காரு. ஆஹ் இளையராஜா கங்கை அமரன்லாம் எப்படி பழக்கம்னா எம்ஜிஆருக்கு, கங்கை அமரனுடைய ஒய்ஃப் வந்து பாவு சண்முகத்தோட தம்பி பொண்ணு நினைக்கிறேன். பாவு சண்முகம் வந்து அதிமுகவிலேயே பொதுச் செயலாளரெல்லாம் இருந்தார். அதிமுகவுல எம்ஜிஆருடைய வலதுகை மாதிரி இருந்தவர் பாவு சண்முகம். அப்ப அவருடைய தம்பி மருமகன்னும் போது கங்கை அமரனை கூட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அப்படியே இளையராஜா அவங்க எல்லாம் வந்து ஒரு எம்ஜிஆருடைய ஒரு குட் புக்ல, அதாவது ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்குள்ள வந்துட்டாங்க பாவு சண்முகம் மூலமாக. அப்போ எம்ஜிஆர் இவங்க பாட்டெல்லாம் ரொம்ப ரசிக்கிறது, ஓ இப்ப ட்ரெண்ட் மாறிடுச்சு, இப்படியெல்லாம் பாட்டு எழுதுறாங்க, அது வேற இது வேற அப்படின்னு அவர் வந்து அந்த மாற்றத்தை ரொம்ப ரசிக்கிறாரு, அதை நல்லா கவனிக்கிறாரு, அப்சர்வ் பண்றாரு. திரையுலகத்துல இருக்கக்கூடிய மாற்றங்கள், இந்த இளைஞர்களுடைய துள்ளல், இதெல்லாம் பார்க்க அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்போ இளையராஜா அது யார் பாடுறா? டிஎம்எஸ். ஜேசுதாஸ் எல்லாம் வந்த பிறகு, ஜெயச்சந்திரன் எல்லாம் எம்ஜிஆருக்கு பாடிட்டு போன பிறகு இந்த படத்துக்கு டிஎம்எஸ் கூப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு இளையராஜா வந்து டிஎம்எஸ் பி சுசிலாக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கல. ஒரு படத்துல ஒன்னு ரெண்டு படத்துல பி சுசிலா பாடினாங்க, எல்லா ஈஸ்வரி எல்லாம் ஒரு படத்துலதான் பாடினாங்க. அதுவும் அந்த தயாரிப்பாளர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டனால இளையராஜா அந்த கோஷ்டியவே புறக்கணிச்சிட்டாரு. பட் எம்ஜிஆர்ட்ட அதெல்லாம் பேச முடியாதுல்ல. எம்ஜிஆர் வந்து டிஎம்எஸ் வச்சு போடுங்கன்னு டிஎம்எஸ் வச்சு வாழ்விலே ஒரு நாள்னு வர மாதிரி ஒரு பாட்டு பாடல் பதிவு முடிந்தது. இப்ப அடுத்து ஷூட்டிங் ஆரம்பிக்கணும்ல, எம்ஜிஆர் நான் நடிக்கல அப்படின்ட்டு.
நான் நடிக்கல அவ்வளவுதான் அப்படின்ட்டாரு. அதாவது இவரால் நடிக்காம இருக்க முடியாது, இவர் நடிக்க போயிருவாரு அப்படின்னு சிலர் பேசுறது திமுகவுல. சிலர் வந்து அதெல்லாம் முடியாதியா, இவருக்கெல்லாம் நடிக்கலாம் பெர்மிஷன் கிடைக்காது, இவர் அரசியல் நடத்த முடியாம தோல்வி அடைந்து வெளியே வருவார் அப்படின்னு சிலர் சொல்றது. இப்படி விவாதங்கள் நடக்கும் போது இந்த விவாதங்களை எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் இவர் வந்து இங்க பாரு, நான் நினைச்சா நடிக்க முடியும், ஆனா நானாகத்தான் அந்த வாய்ப்பை வந்து வேணாம்னு சொல்றேன். இப்படி எம்ஜிஆர் இன்னொரு சந்தர்ப்பத்திலையும் ப்ரூவ் பண்ணியிருக்கார். அது நான் அது அடுத்து வரும்போது சொல்றேன். அவர் கலைஞரோட போட்டி போடும் போது எப்படின்னா, என்னால முடியும் ஆனா நானே விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு தான் அந்த பகலில் மீட்டிங் இரவில் ஷூட்டிங்கிறத அவர் வந்து ஒரு விட்டு கொடுத்தார். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.